ஓ, அப்ப அந்த இடங்களெல்லாம் சுத்தோ சுத்தன்னு சுத்தி நிறைய இடங்கள் சுத்திட்டோம் என்ன?
ஓ, நிறைய
நிறைய இடங்கள் சுத்திட்டோம். அந்த கிராம்பே அந்த வே இந்த வே எல்லாம் சுத்தி நிறைய பேர் எங்களுக்கு நிறைய காசு பாருங்க இங்க பாருங்க.
நிறைய
நிறைய நிரம்பி இருக்கு. கொஞ்சம் பாரமா இருக்கு என்ன. சரி, இது இப்ப எங்கண்ட மக்கள்கிட்ட போய் சேர போது இந்த வினாடி இன்னொரு கொஞ்ச நேரத்துல அனுப்ப போகிறேன். பாப்பா, நீங்கள் வெயிட் பண்ணி தொடர்ச்சியா வெயிட் பண்ணி பாருங்க. இங்க இருந்து. தம்பி, இந்த சேவையை நாங்கள் சொல்ல முடியாது. ஒரு கூச்சம் கீச்சம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. டக்குன்னு கடைகள் உள்ளுக்கு போயிடுவேன். உள்ளுக்கு போய் இப்படி நாங்கள் என்ன செய்கிறோம், இதுக்காக வேண்டித்தான் இந்த காசுகள் பணங்களை சேர்க்கிறோம் என்று சொல்லி இல்லை, நான் என்ன கதைக்க மாட்டேன். எனக்கு கேமராக்கு முன்னால் என்ன கதைப்பேன், ஆக்களுக்கு முன்னால கதைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
நாங்கள் மக்களுக்காக செய்கிற சேவை சரியான முறையில் மக்களுக்காக கொண்டு போய் சேர்க்கணும்.
போய் செய்கிற வேணும் என்ன.
நாங்கள் இந்த காசு சேர்க்கிறது வந்து நாங்கள் சோசியல் மீடியா டீம் எல்லாருமே சேர்ந்து செய்கிறோம். ஸோ அந்த முயற்சியில் எங்கள்கிட்ட நாங்கள் எப்படி ஈடுபடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் மக்களும் வந்து எங்களுக்கு உதவி செய்வாங்க.
சேர்ந்து செய்கிற சேவையில, ஆக்களோடு சேர்ந்து செய்கிற சேவையில உங்களோட சேவை அளப்பரியதுன்னு சொல்ல வேணும்.
நன்றி.
MR Surprise என்ன செய்கிற நீங்கள்?
MR Surprise நாங்கள் வந்து சர்ப்ரைஸ் செய்கிறாங்க.
எம்ஆர் சர்ப்ரைஸ் வச்சுக்கோங்க.
அதை விட நாங்கள் வந்து பிராண்டுகளை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வராங்க.
ஆஹா,
அதை விட நாங்கள் மக்களுக்கு தேவையான உதவிகளை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரோம்.
தொடர்ச்சியா செய்து கொண்டு வாரீங்களே என்ன.
நாங்கள் இப்போ இந்த நிதி சேகரிப்பு திட்டத்துக்கு முதலே எங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு வரோம்.
ஓகே,
அதை விட தொடர்ச்சியாக எங்களோட சமூக வலைத்தளங்களில் நாங்கள் வீடியோ போட்டுட்டு வரோம். பார்க்குறார்கள் நீங்களும் உதவி செய்யுங்கன்னு சொல்லி பிறகு நாங்கள் எல்லாம் டீமாக சேர்ந்து இப்படி ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினது பெரும் மகிழ்ச்சி.
ஆமாம், அதான் அது ஒரு பெரிய நல்ல விஷயம். ஆனால் கன பேர் சொல்லி இருக்கிறோம், கொஞ்சம் லேட்டாக தொடங்கிட்டோம் மனுஷன்.
ஓ, கொஞ்சம் நாள் கொஞ்சம் லேட் ஆயிட்டு என்ன டீமாக செய்ய எல்லாரும் வேலை பழுக்கள்
அது உண்மைதான். சில எங்களுக்கு சில என்ன எல்லாரும்
இன்னும் வேலையில் இருக்குதானே.
டைமுகள் சந்திக்கிறது கஷ்டம்.
இனித்தானே வீடு எழுப்பிட்டேன், அழிஞ்ச வீடு.
என்ன நிறைய வேலையாளி இருக்கு, நாங்கள் தொடர்ச்சியாக செய்ய வேணும். ஏனென்றால் எங்கண்ட தாயகத்தை கட்டி எழுப்ப வேண்டிய ஒரு பொறுப்புண்டு எங்கள்கிட்டையும் இருக்குது. நாங்கள் தாயகத்தில் இல்லாட்டாலும் எங்கள்கிட்ட இருக்குது.
ஓ,
ஏன்னா நாங்கள் மீடியாக்காரர்கள் என்று நாங்கள் சொல்லலாம், மாறாடி சொல்லலாம். இரண்டாயிரம் மூலம் நிச்சயமாக செய்ய வேணும் மனுஷன். உங்களோட பேர்?
எம்ஆர் மயு என்ற பேர், பர்சனல் மயு.
மயு. எம் மயு ஆர்
ஆர் வந்து என்னுடைய ஒய்ஃப் ராஜி. அது நாங்கள் எங்களோட பேரை வந்து பிராண்ட் ஆகி இருக்கிறோம்.
ஆ ராஜி, மயூர் ராஜி.
அதோட மக்களுக்கான ஒரு சேவையிலையும் எங்களோட பேரை வந்து நிலைநாட்டுறோம். இந்த இடத்துல ஊரில் நாங்கள் யாழ்ப்பாணம் அச்சுவேலி.
ஊர்ல விட நீங்கள் அச்சுவேலியா? அச்சுவேலியில எப்படி மக்கள் எல்லாரும் என்ன மாதிரி இருக்கிறீங்க?
அச்சுவேலியில் பெரிய அளவில் பாதிப்பு இருக்கே இல்லை. உண்மையாக சொல்ல போனால் வெள்ளப்பெருக்கள் வந்தது தான், வீடுகளுக்குள்ள வெள்ளம் போகிற அளவுக்கு இருந்த ஒழிய பெரிய அளவு பாரிய உயிரிழப்புகளோ பாரிய சேதங்கள் இருக்கே இல்லை.
ஆ ஆ
கூடியளவான சேதங்கள் வந்து மலைய பக்கத்தை தான் மெயினாக சொல்லலாம். மலையகம், மற்றது வன்னி பக்கங்கள்ல முல்லைத்தீவு, கிளிநொச்சி பக்கம்.
மலையகம், முல்லைத்தீவு.
ஸோ நாங்கள் இந்த பணத்தில் அவங்களுக்கான ஒரு பகுதியை நாங்கள் கட்டாயம் செலவழித்து அவங்களோட வாழ்வியலை வந்து பாதுகாக்கணும்.
ஆ கட்டாயம் செய்ய வேணும்.
அதான் எங்கள்கிட்ட முக்கியம்.
ஓ, மன்னார்ல நிறைய பாதிப்பு இருக்கு.
மன்னார்ல
ஆனா மலையகத்தின் பாதிப்பு சொல்லும் தரம் இல்லை.
சொல்ல சொல்ல.
என்ன சொல்லும் தரம் இல்லை.
ஒரே இரவில் நிறைய கிராமங்கள் வந்து அப்படியே அழிஞ்சு போயிருக்கு மண் சரிவுகளில்.
அதுதான் நிறைய அழிஞ்சு போயிருக்குது. அதுகளெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஸோ இந்த நிதியை வந்து நாங்கள் பரவலாக எல்லா இடத்துக்கும் கொண்டு போனோம்னு சொன்னால் அவங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ நாங்கள் ஒரு கூடிய அளவுக்கு சேர்த்துட்டு இருக்கிறோம். எங்களால் முடிஞ்ச தொகையை கொண்டு போய் சேர்ப்போம் மக்களுக்காக.
ஆ.